முழு முதற் கடவுளாம் விநாயகரை போற்றி வணங்கும் விநாயகர் சதுர்த்தி இன்று வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு மக்கள் காலையில் இருந்தே பூஜைக்கு தேவையான பொருட்களை வாங்கிச் சென்றனர். மண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலைகளையும் வாங்கிச் சென்று வீடுகளில் வைத்து வழிபட்டு வருகிறார்கள். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் narendramodi உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் தமது வாழ்த்துச் செய்தியில் விநாயகர் சதுர்த்தி விழா மிகுந்த பக்தியுடனும் உற்சாகத்துடனும் கொண்டாடப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். புதிய தொடக்கங்களுக்கான தடையை நீக்க மக்கள் விநாயகரிடம் ஆசி பெறுவதாகவும் இந்த பண்டிகை நேர்மறையான மனப்பான்மையுடன் முன்னேற மக்களை ஊக்குவிப்பதாகவும் தெரிவித்துள்ளார். நாட்டின் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வகையிலும் தூய்மையான, பசுமையான மற்றும் வளமான தேசத்தை உருவாக்குவதிலும் மக்கள் இந்த விழாவை கொண்டாடுமாறு குடியரசுத் தலைவர் அதில் கேட்டுக் கொண்டுள்ளார். பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் நம்பிக்கையும் பக்தியும் நிறைந்த மங்களகரமான விநாயகர் சதுர்த்தி அனைவருக்கும் இனிதாக அமையட்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். மக்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சி, அமைதி மற்றும் நல்ல உடல் ஆரோக்கியத்தை விநாயகர் அருள தாம் பிரார்த்தனை செய்வதாகவும் பிரதமர் அதில் தெரிவித்துள்ளார். உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள வாழ்த்துப் பதிவில் ஸ்ரீ கணேஷ் சதுர்த்தி புனித பண்டிகை நாளில் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிப்பதாகவும் அனைவரின் வாழ்விலும் மகிழ்ச்சி மற்றும் செழிப்பு ஏற்பட விநாயகரிடம் தாம் பிரார்த்தனை செய்வதாகவும் கூறியுள்ளார். விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தமது இல்லத்தில் சிறப்பு பூஜை நடத்தி விநாயகரை வழிபட்டார். சென்னை கோயம்பேட்டில் உள்ள அவரது இல்லத்தில் தமது குடும்பத்தினருடன் விநாயகர் சதுர்த்தி விழாவை அவர் கொண்டாடினார். இதனிடையே மத்திய இணையமைச்சர் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில் நாடு முழுவதும் விமரிசையாக கொண்டாடப்படும் இந்த நன்னாளில் நாடி வருவோரின் வினை தீர்க்கும் விநாயகரை வேண்டுவதன் மூலம் அனைவருக்கும் அனைத்து வளமும் ஆரோக்கியமும் கிடைத்திட தாம் வேண்டிக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் தமது எக்ஸ் தள பதிவில் வினைகள் அனைத்தும் அகன்று மகிழ்ச்சி ஏற்பட வாழ்த்துவதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த நாளில் அனைத்து மக்களும் ஆரோக்கியத்துடன் வாழ வாழ்த்துவதாக அவர் தெரிவித்துள்ளார்.
அனைவருக்கும் என் உளம் கனிந்த விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வினைகள் அனைத்தும் அகன்று தடைகள் அனைத்தும் தகர்க்கப்பட்டு மகிழ்ச்சியாக இன்பமுடன் ஆரோக்கியமாக அனைவரும் வாழ வேண்டும் என்று விநாயகரை பிரார்த்தித்து எனது மனமார்ந்த விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எல்லைப் பகுதிகளில் ஏற்படும் பூகோள மாற்றங்கள் நாட்டின் பாதுகாப்பிலும் எல்லைப் பகுதிகளிலும் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று உள்துறை அமைச்சர் அமித் ஷா எச்சரிக்கை விடுத்துள்ளார். புதுதில்லியில் நேற்று துடிப்பான கிராமங்கள் குறித்த இரண்டு நாள் கருத்தரங்கை தொடங்கி வைத்து பேசிய அவர், எல்லையோர கிராமங்களில் இருந்து மக்கள் இடம்பெயர்வதை தடுத்து நிறுத்தும் நோக்கில் பிரதமர் மோடி தலைமையிலான அரசு இந்த திட்டத்தை தொடங்கியதாக தெரிவித்தார். இந்த திட்டம் நூறு சதவீத அளவுக்கு முழுமையான இலக்கை எட்டியிருப்பதாக அவர் கூறினார். எல்லையோர கிராமங்களில் கலாச்சாரம் மற்றும் சுற்றுலாவை மேம்படுத்தவும் அந்த கிராமங்களை பாதுகாத்து கட்டமைப்பை ஊக்குவிப்பதன் மூலம் வேலைவாய்ப்பை அதிகரிப்பதற்கு துடிப்பான கிராமங்கள் திட்டம் வழிவகை செய்திருப்பதாகவும் அமித் ஷா தெரிவித்தார். ஜம்மு காஷ்மீரின் கத்ரா பகுதியில் அமைந்துள்ள வைஷ்ணவதேவி மலைக்கோயில் பாதையில் ஏற்பட்ட நிலச்சரிவில் முப்பது பேர் உயிரிழந்துள்ளனர். ஜம்மு காஷ்மீரின் கத்ரா பகுதியில் நேற்று பெய்த கனமழை காரணமாக பல்வேறு இடங்களிலும் நிலச்சரிவு ஏற்பட்டதாகவும் இதில் முப்பது பேர் உயிரிழந்திருப்பதையும் சிறப்பு காவல் கண்காணிப்பாளர் பரம்வீர் சிங் உறுதி செய்துள்ளார். கனமழை வெள்ளம் காரணமாக ஜம்மு ஸ்ரீநகர் தேசிய நெடுஞ்சாலை உள்ளிட்ட பல்வேறு சாலைகள் மூடப்பட்டுள்ளன. பானிஹால், ராம்பன், உதம்பூர், நக்ரோட்டா உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலும் சாலைகளில் நிலச்சரிவு ஏற்பட்டிருப்பதுடன் பாறைகளும் விழுந்து கிடப்பதால் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. இதனிடையே நிலச்சரிவு ஏற்பட்டு உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு உள்துறை அமைச்சர் அமித் ஷா இரங்கல் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் மிகவும் வேதனை அளிப்பதாகவும் ஜம்மு காஷ்மீர் முதலமைச்சர் உமர் அப்துல்லா, துணைநிலை ஆளுநர் மனோஜ் சின்ஹா ஆகியோரை தொடர்பு கொண்டு நிலைமையை கேட்டறிந்ததாகவும் அமித் ஷா வெளியிட்ட சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். பாதிக்கப்பட்டுள்ள ஜம்மு காஷ்மீருக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு வழங்கும் என்று அப்போது தெரிவித்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் மாநில பேரிடர் மீட்பு குழுவினருடன் மத்திய ரிசர்வ் பாதுகாப்பு படையினரும் ஈடுபட்டுள்ளனர்.